Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு பூரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பூரியும் பூரி மசாலாவும் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒன்று. ஆனால் எல்லாருக்குமே விருப்பப்பட்டு சாப்பிடக்கூடிய இந்த பூரி கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்காம நல்லா சாஃப்டாக உப்பி வரணும். அந்த மாதிரி என்னோட ஸ்டைலில் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பூரி கிழங்கு பார்த்தீங்கன்னா அதுவும் நான் எப்படி வைக்கிறேனோ அந்த மாதிரி செஞ்சு காட்டியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. இது ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்லாம். இது கூடவே அதே கப்லேயே கால் கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. எந்த ஆயிலாக இருந்தாலும் பரவாயில்ல. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே மெத்தடில் செய்யும்போது பூரி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். அதே மாதிரி எண்ணெய் குடிக்காது. ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். மாவு அளந்த கப்பில் அந்த தண்ணியை ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். எனக்கு கொஞ்சம் தண்ணி பத்தல, அதனால இன்னமாக கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு விட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து ஃபஸ்ட்டு ஒரு கப் வந்து எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு மாவும் ஒவ்வொரு மாதிரி தண்ணி இழுக்கும். இந்த மாவு பதம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் பூரி வந்து ரொம்ப நல்லா கிடைக்கும். ரவை பார்த்திங்கன்னா ரெண்டு கப்புக்கு வந்து ஒரு ஸ்பூன் தான் சேர்ப்பாங்க. நான் கால் கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சுட்டு நீங்களே எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா கை வச்சு அழுத்தம் கொடுத்து நல்லா திருப்பி திருப்பி இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவோட பதம் காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் டைட்டாகவும் இல்லாமல். அது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சுக்கலாம். நானூறு கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். நான் வந்து ஈஸியான முறையில் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்டுறேன். இந்த உருளைக்கிழங்கு வந்து தோல் நீக்கிக்கோங்க. தோல்லாம் நல்லா சீவனதுக்கு அப்புறமா இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடுசாக இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் மீடியம் சைஸில் பீஸ் போட்டுக்கோங்க. நம்ம உருளைக்கிழங்கு தோலோடு வேக வச்சு தோல் உரிச்சிட்டு அதெல்லாம் செய்கிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். குயிக்காக செய்கிறதுக்காக நான் இப்படி செஞ்சு காட்டியிருக்கேன். கட் பண்ண உருளைக்கிழங்க குக்கரில் போட்டு ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி போட்டு மூடி போட்டுருங்க. ரெண்டு விசில் மீடியம் ஃப்ளேமில் விட்டு எடுத்திங்கன்னா நல்லா பூ மாதிரி வெந்து வந்துடும். உருளைக்கிழங்கு பாருங்கள், நல்லா சாஃப்டாக பூ மாதிரி வெந்து வந்திருக்கு. இப்போ நல்லா இந்த உருளைக்கிழங்கை மசிச்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதான், இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தேவையான பொருள்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மாவு ஊறுறதுக்குள்ளே இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ரெண்டு பெரிய சைஸில் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். நாலு பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, இஞ்சி ஒரு சின்ன துண்டு, ஒரு சின்ன தக்காளி, கருவேப்பிலை. இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு தண்ணியில் இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க.
இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு ஒரு இருபத்தஞ்சி எம்எல் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானோடனே அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டும் சேர்ந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இஞ்சி ஒரு சின்ன துண்டு எடுத்து இந்த மாதிரி நல்லா ஃபைனாக சாப் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். இப்போ ரெண்டு பெரிய சைஸில் வெங்காயம், சின்னதாக இருந்ததுன்னா மூணு போட்டுக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு இது கூட மற்ற எல்லா பொருளுமே சேர்த்துட்டு ஒட்டுக்காவே நம்ம வதக்க போகிறோம். கூடவே ஒரு சின்ன சைஸில் தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன் நீல வாக்கில், அதையும் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக வேணுன்னா இன்னும் ரெண்டு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு எல்லாமே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு மசாலா பார்த்தீங்கன்னா ரொம்ப வதக்கக்கூடாது. அதாவது அங்கங்கே அந்த மசாலாவில் உருளைக்கிழங்கு தக்காளி இதெல்லாம் தெரியணும். இப்போ வதக்கியாச்சு. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இதையும் வதக்கிக்கோங்க. அவ்வளோதான். இந்த அளவு வதக்கிட்டு இது கூட ஒரு இரநூத்தம்பது எம்எல் ஒரு இரநூறு எம்எல் தண்ணி போட்டுக்கோங்க. இந்த வந்து பூரிக்கிழங்கு கூட எனக்கு இந்த சோம்பு போட பிடிக்காது, அதனால் ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக நான் சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம வேக வைக்கலாம். ஒரு இரநூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு இரநூத்தம்பது எம்எல் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த தக்காளி வெங்காயம்லாம் வேகட்டும், பச்சை மிளகாலாம். அஞ்சு நிமிஷம் வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சிருக்கிற கடலை மாவையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. அவ்வளோதான். ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மேலே கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. சுவையான பூரிக்கிழங்கு தயாராகிடுச்சு. நம்ம முன்னாடியே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருந்தேன், நான் காட்ட மறந்துட்டேன், சாரி சொல்ல மறந்துட்டேன். சூப்பரான பூரிக்கிழங்கு தயாராகிடுச்சு. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இப்போ மசாலா தயாராகிறதுக்குள்ளே நமக்கு மாவும் ஊறி வந்துருச்சு. இந்த மாவை எடுத்துட்டு அப்படியே நீங்கள் ஒரு மீடியம் சைஸில் இருபது உருண்டைகளாக நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு கப் மாவுக்கு இருபது உருண்டைகள் வர மாதிரி நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பீஸாக ஃபஸ்ட்டு போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா உருட்டிக்கோங்க. மாவு ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது, ஒரு இருபது அல்லது அரை மணி நேரம் அவ்வளோ மட்டும்தான். அதே மாதிரி இந்த பூரி வந்து எப்படி தேய்க்கணும்னா ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் ரொம்ப மொத்தமாகவும் வேண்டாம், ஒரு மீடியம் சைஸில் பாருங்கள், நான் காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான், எல்லா பூரியும் நான் ஒன்றாவே தேய்ச்சி வச்சுட்டேன். தேய்ச்சிட்டு இப்போ ஒன்று ஒன்றா நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஆயில் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும். நல்லா சூடான ஆயிலில் இந்த மாதிரி தேய்ச்ச மாவை போட்டுட்டு போட்டோடனே அப்படியே லைட்டாக அமுக்கி விடுங்க. ஒரு கரண்டி இருந்ததுன்னா ஆயில் எடுத்துகிட்டு பூரி மேலே நீங்கள் ஊற்றலாம். அது இன்னும் நல்லா உப்பி வரும். ரெண்டு பக்கமும் திருவிட்டு திருப்பிட்டு பூரி எடுத்துக்கோங்க. எல்லா பூரியுமே நல்லா உப்பி நல்லா சாஃப்டாக செம சாஃப்டாக வந்தது. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கோதுமை மாவு பார்த்திங்கன்னா நான் இந்த மயில் மார்க் கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான பூரி நமக்கு தயாராகிடுச்சு. இதே மெத்தடில் செஞ்சிங்கன்னா ஆயில் கொஞ்சம் கூட இழுக்காது. நமக்கு பூரி கிழங்கும் தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.